ஜகமாயை உற்று என துவங்கும் திருவேரகத் திருப்புகழ் ஜகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திரு மாது கர்ப்பம் உடல் ஊறி உலக மாயையில் உற்று என் இல்லற வாழ்விலே ஏற்பட்ட அழகிய மனையாளின் கர்ப்பத்தில் உடலில் ஊறி மாதம் வடிவாய் நிலத்தில் அளித்த பொருளாகி பத்து மாதம் நிறைய வடிவுடன் பூமியில் நன்கு தோன்றிய பொருளாகி என் மனைவி வைத்து பிறந்த குழந்தை போல நீ தோன்றி மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் பொய்யத்தில் உறவாடி மக அவாவின் நான் உன்னை மிகவும் ஆசைப்பெருக்குடன் உச்சி மூந்து கழிக்கும்படியும் கண்ணில் ஒற்றிக் ஒற்றிக்கொள்ளும்படியும் முகமோடு முகம் வைத்து கழிக்கும்படியும் எனது மலையென்ன புயங்களில் நீ உறவாடி மடிமீது அடுத்து விளையாடி நித்த மணிவாயில் முத்தி தர வேணும் என் மடிமீது அணிந்து விளையாடி நாள்தோறும் உனது அழகிய திருவாயால் முத்தம் அளித்துருள வேண்டும் முகமாயமிட்ட குரமாதீனுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முக வசீகரம் கொண்ட குரமாத வள்ளியின் கொங்கை அணைந்து வந்த நீதிமானே முது மாமரைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா பழைய சிறந்த வேதத்தில் ஒப்பற்ற பெரும் பொருள்களுக்கு உள்ளே உள்ள பிரணவப் பொருளை சிவபெருமானுக்கு விளக்கின குருநாதனே தகையாதெனக்கு உன் அடிகான வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே தடை ஒன்றுமின்றி அடியனுக்கு உன் திருவழி தரிசனத்தை தந்த ஒப்பற்ற திருவேரகத்தனத்து முருகனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே அகஸ்தியர் கமண்டலம் தந்த காவிரியாற்றுக்கு அல்லது கரையில் மரங்கள் நிறைந்த காவிரியாற்றுக்கு ஆற்றுக்கு வடக்கு பக்கத்தில் போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே நான் உன்னை மிகவும் ஆசை பெருக்குடன் முச்சிமோந்து கழிக்கும்படியும் என் மடிமீது அணைந்து விளையாடி நாள்தோறும் உனது அழகிய திருவாயால் முத்தம் அழித்தருள வேண்டும் பரமாத்மாவை குழந்தையாக பாவித்து அதன் மீதுள்ள காதலி தெரிவிக்கின்ற பாடல்கள் பிள்ளை தமிழ் என்னும் நூலின் பார்ப்படும் இந்த பாடல் முருகவேளை பிள்ளை முருக முத்தம் த என வேண்டும் பிள்ளைத்தமிழ் முத்தப்பருவ இயல்பில் ஆண்டமணி பரவினதாகும் குழந்தை பேரு வேண்டுவோர் பாடல் பாட இறைவன் குழந்தை செல்வத்தை அருள்வான் என்பது திண்ணம் சகமாயை உற்ற நக வாழ்வில் చివడివాయి నిలతిల్ తిరమాయలిత పురులాగి మహావవినొచ్చి విరియననతిల్ మలై neerపుయతిలురవాడి మడిమీదడత్త విళయాడినెత్త మణివాయెన్ మోతి తరవేణు ముఖమాయె మిట్ట కురమా

समर् वेलडत पेरुमाळे समर् वेलडत